பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானுடைய சிவத்தாண்டவங்களை தொடர் சிந்தனையாக சிந்திச்சுக்கிட்டு வர்ற வரிசையில் நூற்றி எட்டு கரணங்களை பற்றி தொடர் பதிவாக பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம இப்போ ஆரம்பிக்கிறது இருபத்தி ஆறாவது கரணமாக இருக்கிற வளைக்கால் நிகுஞ்சிதம் அப்படின்னு சொல்லப்படுது. தேளுடைய கொடுக்கு போல காலை வளைவாக வச்சுட்டு கையை பக்கத்தில் வளைச்சி வைக்கணும். இடது கையை மூக்குக்கு நேராக பிடிச்சு ஆடுற கோலம்தான் இந்த நிகுஞ்சிதம் அப்படின்னு சொல்லப்படுறது. அடுத்தது இருபத்தி ஏழாவதாக இருக்கிற மத்தளிகை அப்படிங்கிற மத்தளி கோலம். வலது கால் நுனியை ஊன்றி இடது காலை குறுக்காக அமைத்து வலது கையை தொடை மேலே வச்சு இடது கையை கடகாமுகமாக மார்பில் சேர்த்து மத்தளக்காரன் போல நின்று ஆடுறது தான் இந்த Karanam. அடுத்து இருபத்தெட்டாவதாக இருக்கிறது வீச்சு மத்தளிகை. நழுவலோடு செய்யப்பெற்ற கால்களையும் ரேசித இடக்கை இடுப்பில் இருப்பு கொண்ட வழக்கை இவற்றையும் கொண்டு ஆடுவது அர்த்தமத்தல்லி அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து விட்டு தட்டல் அப்படின்னு சொல்கிற ரேசித நிகுட்டிதம். வலது கையை வீசி வலது காலை மடக்கி இடது கை டோலமாக அமைச்சு ஆடுறது இந்த Karanam. திருச்சின்னம்பூண்டி திருச்சடைமுடிநாதர் கோயிலில் சிவபெருமான் இந்த கரண கோல சிற்பம் இருக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தது பிறர்க்குரங்கு அப்படின்னு சொல்லப்படுற பாதாக வித்தகம். சூசி பாதமாக நின்று நாபிக்கு நேரே கைகளை வச்சு இரண்டாவதாகிய பாதத்தை அபவித்த கரமாக வச்சு தொடைகளால் சுழற்றி ஆடுறது தான் இந்த பிறல் குரங்கு அப்படின்னு சொல்லப்படுற Karanam. அடுத்தது சுழலாக்கம் அப்படின்னு சொல்கிற வலிதம். இடது கையை தொடையில் பாம்பு தலை போல வளைச்சு காலை சூசியாகவும் வச்சு முதுகெலும்பு வளைச்சு சுழன்று ஆடுறது தான் இந்த சுழலாக்கம் அப்படின்னு சொல்லப்படுறது. அடுத்தது சுழலகம் கூர்ணிதம் அப்படின்னு சொல்லப்படுது. வலது கையை உயர்ச்சி சுழற்றியும் இடது கையை டோலத்தில் வச்சியும் கால்களில் ஸ்வஸ்திகத்திலிருந்து பிரிக்கப்பட்டதாயும் கொண்டு ஆடுறது இந்த Karanam. அடுத்தது மென்னடம் அப்படின்னு சொல்கிற லலிதம். இடது கையை துதிக்கை போலவும் வலது கை திருப்பப்பட்டதாயும் பாதத்தால் பலமுறை தட்டி ஆடுறது தான் இந்த Karanam. லலித லலித கரணத்தில் அமைஞ்சிருக்க சிவபெருமானுடைய செப்பு திருமேனி தில்லி அருங்காட்சியகத்தில் இருக்குது. இது திருவரங்குளம் சிவன் கோயிலுக்கு உரியது. இந்த திருமேனியுடைய இடது பாதம் குட்டிடத்தில் இருக்குது. அடுத்தது கோல் நடம் அப்படின்னு சொல்லப்படுற தண்டபக்ஷம் அப்படிங்கிறது. வலது முழங்கால மார்புக்கு நேர உயர்த்து இடது முழங்கால தாழ்த்தி கொடி போன்று கைகளை இரு மருங்கும் துவள விட்டு ஆடுறது. புள்ளமங்கை ஆலந்துறையார் கோயிலில் கண்ட பாதங்களில் இந்த Karanam சிற்பம் சிற்றுருவமாக தென்புறத்தை அமைஞ்சிருக்கு. திருமழப்பாடி வைத்தியநாத சாமி கோயிலில் காணப்படும் தண்டபட்ச கரண சிற்பமும் அற்புதமாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்தது அறவச்ச வீச்சு அப்படின்னு சொல்கிறப்படுற புஜங்கத்ரஸ்த ரேசிதம். வளைந்த காலை தூக்கி கைகளை இடது பாகத்தில் பாம்பு போல தொங்க விட்டு ஆடுறது. திருச்சின்னம்பூண்டி திருச்சடைமுடிநாதர் கோயிலில் சிவபெருமான் நிகழ்த்துகிற புஜங்கத்திரஸ்திரசித கரணக்கோல சிற்பம் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்தது தண்டையாட்டு அப்படின்னு சொல்லப்படுற நூபுரம். முன்னாடி சொல்ல மாதிரியே லதா ரேசிதமாக கைகளை ரெண்டு பக்கமும் நீட்டி ஒரு காலை மற்றொரு கால் சிலம்பு மேலே வச்சு ஆடுறது. அடுத்தது பரிக்கால சைவு அப்படின்னு சொல்கிறப்படுற வைசாக ரேசிதம். கை கால்களை வளைச்சி இடுப்பு கழுத்து ஆகியவற்றையும் வளைச்சி சுழன்று ஆடுகிறது வைசாகம் அப்படின்னு சொல்கிறது. மூன்று அடி இடைவெளி இருக்கும்படியாக கால்களை வச்சு கடகாமுக முத்திரையுடன் ஆடுறது. கழுத்து முதலிய அங்கங்களை எல்லாம் தனித்தனியே சுழற்றுதலும் வளைத்தலும் செய்வது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வண்டாட்டு அப்படின்னு சொல்லப்படுற பிரமரகம். திரிகபாதத்தால் வளைச்சு நின்று இடது கையை அஞ்சிதமாக அமைச்சு வலது கையை சதுரமாக வச்சு நின்று ஆடுறது. அடுத்தது சதுரம். இடது கை அஞ்சிதமாயும் வலது கை சதுரமாயும் வலது கால் குட்டிதமாகவும் அமைச்சு ஆடுறது சதுர தாண்டவம் அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பரங்குன்றம் குடைவரையில் சிவபெருமான் சதுரக்கரண ஆடர் சிற்பம் இடம்பெற்று இருக்கு. இந்த கரணத்தில் அமைஞ்சிருக்கிற சோழர் கால செப்பு திருமேனிகள் வடலூர் முருகன் கோயிலையும் கொடுமுடி மகுடேஸ்வரர் கோயிலையும் இருக்குது. இவை இரண்டுலேயுமே கரண வரையறைக்கு ஏற்ப சிவபெருமான் வலது காலை உட்கட்டத்தில் நிறுத்தி குட்டிதம் செய்வது போல காட்டப்பட்டு இருக்கு. சதுரக்கரணத்தில் அமைஞ்ச சோழர் கால சிவபெருமான் சிற்பம் நாமக்கல்ல சில ஆண்டுகளுக்கு முன்னால் புதைப்பொருளாய் கிடச்சி இருக்கு. தலமொன்றின் மீது ஆடல் நிகழ்த்துமாறு அமைஞ்சிருக்கிற இந்த திருமேனிகளில் வலது கால் குட்டிதமாக இருக்கு. நட்டம் நின்றாடிய நாதரின் திருக்கோலம் நல்லூரில் இடங்கொண்ட கல்யாண சுந்தரேஸ்வரர் கோயிலில் காணப்பட்டு இருக்கு. ஈசனுடைய ரெண்டு கால்களுக்கிடையே உள்ள இடைவெளியை சதுரமாக தோற்றுவித்து நட்டம் பயின்றாடும் நல்லூர் பெருமான் அப்படின்னும் நடமாடும் சதுரன் அப்படின்னும் காட்டப்பட்டு இருக்கு. அழகொழுகும் இந்த திருமேனியை காணும் பொழுது நாவுக்கரசருடைய என் தோல் வீசி நின்று ஆடும் பிரான் தன்னை கண்கால் காண்மீன்களே அப்படின்னு சொல்றது மனசுக்கு தோன்றுறது. உர்த்துவஜானு எப்படியோ அப்படிதான் சதுரமும். புஜங்க நடனத்தில் ஏற்படும் நிலைகளுக்கு முன்னோ பின்னோ வரும் நிலை. பரதருடைய நாட்டிய சாத்திரத்திலேயும் புஜக்காஞ்சிதத்திற்கு முந்தைய கரணமாக சதுரத்தையும் கொடுத்திருக்கிறது. இதையே விளக்குது. இந்த அழகிய நிலை இன்றும் அடிக்கடி பல நிலைகளுக்கு அடிப்படை நிலையாக பரதநாட்டியத்தில் வர்றதையும் நம்ம வந்து உணரலாம். அடுத்தது அறவொச்சு அப்படின்னு சொல்லப்படுற புஜங்காச்சிதகம் அப்படிங்கிறது கால்களில் பாம்பு ஓடுவது போன்று அமைத்து வலது கையை தொங்கவிட்டு இடது கையையும் கொடிக்கையாகவும் அமைய ஆடுதல். பாச்சில் திரு அமலீஸ்வரம், திருச்சின்னம்பூண்டி, திருச்சடைமுடிநாதர் கோயில், ராஜராஜீஸ்வரம் போன்ற கோயில்களில் இந்த Karanam மகர தோரண சிற்பங்களாக இருக்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்தது கோலொச்சு அப்படின்னு சொல்லப்படுற தண்ட ரேசிதம். தண்டம் போல கைகளையும் நீட்டியும் வளைத்தும் வச்சு தண்டபாத சாரியால் ஆடுது. அடுத்தது கொட்டுத்தேல் விருச்சிக குட்டிதம். தேள் கொடுக்கை போன்று காலை அமைச்சு கைகளை தோளின் முன் பிரிசினி போல வச்சு நின்று ஆடுறது. அடுத்து இடை நொசிப்பு சூழல். வளைஞ்ச பாதத்தை தூக்கி முழங்கால் மேல் நோக்கியதாக சிறிது உயர்ச்சி நிற்பதாகிய பாதத்துடைய ஒரே காலில் இடுப்பை வளைச்சு ஆடுதல். இடுப்பு வளைந்தாடும்போது கைகளையும் அதனை ஒட்டி சுழல வேண்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கு. தொடர்ந்து சிவபெருமான் ஆடும் கரணங்களை தொடர்பதிவில் சிந்திப்போம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.